வணக்கம் நண்பர்களே. ஒரு நாடு திவாலாவதென்று நாம் கேட்பது சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் அதற்கு பின் நடக்கிற விளைவுகள் என்னவென்று சிந்திக்கிறோமா? வாங்க, இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஒரு நாடு எப்படி கடனில் சிக்கி திவாலாவுகிறது? மற்றும் உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் IMF International Monetary Fund போன்ற அமைப்புகள் உண்மையில் என்ன செய்கின்றன? முக்கியமாக அந்த கடனுக்குப் பிறகு மக்கள் மீது என்ன விதமான அழுத்தங்கள் நடக்கிறது? முதலில் ஒரு நாடு ஏன் கடன் வாங்கும் என்பது பற்றி பார்ப்போம். ஒரு நாடு வளர்ச்சி திட்டங்கள் நடத்த வேண்டும். சாலை, ஏர்போர்ட், பள்ளி, தொழில் வளர்ச்சி, அடிப்படை கட்டுமான வளர்ச்சி போன்றவற்றுக்கு வாங்கும். ஆனால் போதுமான வருமானம் போதவில்லையென்றால் கடன் தேவைப்படுகிறது. அப்போது உலக வங்கி அல்லது IMF International Monetary Fund முன்வந்து சொல்கிறது. எங்களிடம் வாங்குங்கள், குறைந்த வட்டி. 20 வருடத்திற்கு கழித்து திருப்பிச் செலுத்தினால் போதும் என்று கூறுகின்றது. அதற்கு பின்னால் பல சதி வேலைகள் வைத்துள்ளது. அந்த கடன் பெற்றதும் நாடுகளுக்கு பல விலக்கப்படாத விதிகளையும் நிபந்தனைகளையும் விதிக்கப்படுகின்றன. கடனுக்கு பின் வரும் நிபந்தனைகள் என்ன என்று பார்ப்போம். உலக வங்கியும் IMF மும் கூறுவது. அந்த நாடு மக்களுக்கான உதவித் திட்டங்களை குறைக்க வேண்டும். அந்த நாட்டின் நிலங்களை தனியாருக்கு விற்கலாம். எந்த நாடு கடன் வாங்குகின்றதோ அந்த நாட்டு மக்களுக்கு வழங்கும் சலுகைகளை குறைத்துவிடுங்கள். உள்ளூர் துறைமுகம், மத்திய நிதி நிறுவனங்களை தனியாருக்கு விற்பனை செய்யலாம். இவை அனைத்தும் ஒரு பெயரில் வழங்கப்படுகிறது, Structural Adjustment Programs SAPs. இதன் விளைவாக அரசு தன் ஊழியர்களின் சம்பளம் குறைக்கப்படுகிறது. கல்வி, மருத்துவம போன்ற இலவச சேவைகள் குறைக்கின்றது. இடைத்தரகர்களும் சில உள்நாட்டு வெளிநாட்டு பணம் படைத்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் நாட்டின் வளங்களை எடுத்துக்கொள்கின்றன. இதனால் மக்களின் நிலை என்ன ஆகிறது? மருத்துவமனையில் பணம் இல்லாமல் ஏழை மக்களுக்கு இலவசமாக சேவை செய்ய முடியாத நிலை உருவாகிறது. பணம் படைத்தவர்கள் மட்டுமே உயர்தர சிகிச்சைகள் பெறுகின்றனர். கல்விக்கு கட்டணம் உயர்த்தப்படுகின்றது. இதன் மூலமாக வர்க்க வேறுபாடு உருவாகின்றது. உயர்தட்டு மக்கள் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்கின்றனர். தாழ்வானில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் மேலும் மேலும் கீழ்நோக்கி இழுக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக சமூகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு உண்டாகிறது. மக்கள் அடிப்படை வாழ்வதற்கே அரசின் மானியம் தேவைப்படுகிறது. மண்ணில் சாகுபடி செய்யும் விவசாயி, தான் வாழ்ந்த நிலம், தான் பயிர் செய்து பிறருக்கு உணவு வழங்கிய விவசாயி தனியாரிடம் நிலத்தை விற்கின்றான். கொஞ்சம் நெஞ்சம் கடன் வாங்கி விவசாயம் செய்தவனும் கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலை. கடன் செலுத்த முடியாத ஏழை விவசாயிகளை காவல்துறையால் விரட்டப்பட்டு தற்கொலை செய்ய தூண்டப்படுகிறார்கள். அந்த நாட்டின் குடிமகனே தனது நாட்டின் கடனுக்கு ஊதியம் வாங்காமல் பணம் செலுத்துகிறான். இதற்கான தீர்வு தான் என்ன என்பதை சற்று பார்ப்போம். 1. உள்ளூர் வளங்களை அடையாளம் காண வேண்டும். 2. உள்ளூர் உற்பத்தியை ஊக்கப்படுத்த வேண்டும். 3. வட்டியில்லாத பொருளாதார முறை. 4. நவீன கல்வி மற்றும் தொழில் பயிற்சி. 5. விவசாயத்தில் இயற்கையை பாதுகாக்கும் முறைகள், உள்ளூர் விதைகள், காளை வளர்ப்பு, சேமிப்பு மையங்கள். இவை மூலமாகவே நாம் உணவு தன்னிறைவையும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கலாம். 6. ஒற்றுமை மற்றும் மக்கள் ஒழுக்கம், ஊழல் இல்லாமை. இன்னும் பல நவீன திட்டங்களை கையில் எடுத்து ஒரு நாட்டை வல்லரசாக மாற்ற முயற்சிக்கலாம்.
நாம் பேசியது ஒரு நாட்டின் அரசியல் பிரச்சனை மட்டுமல்ல. இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியான தாக்கம் உண்டாக்கும் ஒரு வாழ்க்கை பிரச்சனை. நாடு கடனில் விழும்போது மக்கள் தான் அதை செலுத்த வேண்டும். அதற்காக அவர்களது உரிமைகள், வாழ்வாதாரம், நிலம் அனைத்தும் பறிக்கப்படுகிறது. இப்போ நமக்கு தேவை விழிப்புணர்வும் மாற்று சிந்தனையும் தான். நீங்களும் இந்த விடயத்தில் சிந்தியுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.